இப்போ மொழிக்கு முதலாகும் எழுத்துக்கள் எவ்வளவு, எத்தனை எழுத்துக்கள்னு சொன்னோம்? 22 எழுத்துக்கள் மொழிக்கு முதலாகும் எழுத்துக்கள். அதுல முதல்ல இருக்கக்கூடியது உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் 12 மொழிக்கு முதல்ல வரும்னு பார்த்தோம். எப்படி? இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இது வந்து எடுத்துக்காட்டு. இங்க இருக்கக்கூடிய சொற்கள் எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருக்கு. அப்போ இந்த சொற்கள் இல்ல, உயிரெழுத்த முதலாக கொண்டுள்ள எந்த சொற்களாக இருந்தாலும் அது முதல்ல வரும். அதனாலதான் உயிரெழுத்துக்கள் 12 நமக்கு மொழியில வரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தனிமெய்கள், தனி மெய்யெழுத்துக்கள். அதாவது எந்தெந்த மெய்யெழுத்துக்கள்? இக், இத், இந்த், இப், இம் அப்படிங்கிற இந்த 5 மெய்யெழுத்துக்களும் 12 உயிரெழுத்துக்களோட, 12 உயிரெழுத்துக்கள்ங்கிறத நம்ம எதை சொல்றோம்? ஆல இருந்து அவ் வரைக்கும் இருக்கக்கூடிய 12 உயிரெழுத்துக்களோடு சேரும் போது அது மொழிக்கு முதல்ல வரும். இந்த 5 எழுத்துக்களும் தனியாக வரும்போது மொழிக்கு முதல்ல வராது. இக்கு, இத்து, இந்து, இப்பு, இம்முங்கிறது இப்போ இந்த 12 உயிரை விட்டுட்டு இந்த 5 மட்டும் பார்த்தோம் அப்படின்னா 5 மொழிக்கு முதல்ல வராது. இந்த 12, இந்த 5 எழுத்துக்களோட 12 உயிரும் சேர்ந்தா மட்டும்தான் அது மொழிக்கு முதல்ல வரும். இப்போ உதாரணம், இப்போ கா, காங்கிறது எப்படி உருவாகுது? இக்கும் ஆவும் சேர்ந்ததான் நம்ம என்ன சொல்றோம்? கா அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி இக்கும் ஆவும் சேர்ந்ததா கா அப்படின்னு சொல்றோம். இக்கும் ஈயும் சேர்ந்ததா கீ, அடுத்து ஈயும் சேர்ந்ததுதான் கீ அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரி இதுல இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாமே இக்கு கூட 12 உயிரெழுத்துக்களும் சேர்த்தோம் அப்படின்னா அது வரக்கூடிய சொற்கள் எல்லாமே மொழிக்கு முதல்ல வரும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ இக்கினுடைய வரிசை நம்ம பார்த்தோமா, இதே மாதிரிதான் இத், இந்த், இப், இம் அப்படிங்கிற வரிசை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இத், இந்த், இப், இம் அப்படிங்கிற இந்த வரிசையில இங்க இருக்குல்ல, இதனோட உயிரெழுத்துக்கள் 12ஓட இணைஞ்சிச்சு அப்படின்னா இது வந்து இந்த உயிர்மெய்யாக தோன்றும். இங்க இருக்கக்கூடியது எல்லாமே உயிர்மெய்யாக தோன்றும். இப்படி உயிர்மெய்யாக தோன்றக்கூடிய எழுத்துக்கள் முதலாக வரக்கூடிய எல்லா எடுத்துக்காட்டுமே நமக்கு மொழிக்கு முதல்ல வரும். இப்ப நீங்க இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க, பேசிக்கா இது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். எந்த விதமான எடுத்துக்காட்டு கொடுத்தாலுமே அதனுடைய எழுத்து இப்ப தா வரிசையில இருக்கா, தா வரிசையில ஏதாச்சும் ஒரு சொற்கள் கொடுத்திருந்தாங்களா, இப்ப தேன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இப்ப தூண் இருக்கு, தூளை வந்து தூண் அப்படிங்கிற ஒரு சொல்ல கொடுத்து இது மொழிக்கு முதல்ல வருமா அப்படின்னாங்கன்னா அது கண்டிப்பா வரும். ஏன் வரும்? ஏன்னா இத்தோட உயிரெழுத்துக்கள் சேர்ந்துச்சு, உயிரெழுத்துக்கள் 12ம் சேர்ந்துச்சு அப்படின்னா அது மொழிக்கு முதல்ல வரும். இதே மாதிரிதான் இத், இந்த், இப், இம் அப்படிங்கிற 4 எழுத்துக்களோட உயிர்மை எழுத்துக்கள் 12 உயிரெழுத்துக்களும் சேர்ந்து உருவாகக்கூடிய உயிர்மை எழுத்துக்கள் எல்லாமே மொழிக்கு முதல்ல வரும். அடுத்து சகரமை. சகரமைங்கிறது என்ன? இச்சு. இச்சுங்கிறது நம்ம என்ன பார்த்தோம்? இச்சு கூட 9 உயிரெழுத்துக்கள் சேர்ந்துச்சு அப்படின்னா அது வந்து மொழிக்கு முதல்ல வரும் அப்படின்னு பார்த்தோம். 9 உயிரெழுத்துக்கள்ங்கிறது என்னென்ன? சா. சாங்கிறது இச்சும் ஆவும் சேர்ந்து உருவாகக்கூடியதுதான் சா. அப்போ சா, அப்போ ஆ, இங்க இ, ஈ, ஆங்கிறது நம்மளுக்கு வராது. ஆ அப்படிங்கிற குரில் வந்து வராது. ஏன்னா அது வந்து மொழிக்கு முதல்ல வராது. ஆ அப்படிங்கிறது நமக்கு வரும். அதே மாதிரி இ, ஈ, உ, உ, ஏ, ஏ. அதே மாதிரி ஐ அப்படிங்கிறது சகர வரிசையில சகரமையில வராது. ஓ, ஓ, ஔ அப்படிங்கிற இந்த 9 உயிரோடு சேர்ந்து வரக்கூடிய எழுத்துக்களும் உயிர்மை எழுத்துக்களும் மொழிக்கு முதல்ல வரும். எதுல? சகர வரிசையில. ஆனா எது வராது? ஆ, ஐ, ஔ அப்படிங்கிற வரிசையில சேர்ந்து வரக்கூடிய சா, சை, சௌ அப்படிங்கிற இந்த 3 எழுத்துக்களும் மொழிக்கு முதல்ல வராது. அதனாலதான் நான் சொன்னேன், இவ்வளவு நீங்க ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு பதிலா எது வராதோ அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வரது வந்து ஈஸியா நம்மளுக்கு எளிமையா தெரிஞ்சிரும். வராதது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா மீதம் இருக்கக்கூடியதுதான் வரக்கூடிய எழுத்துக்கள். அடுத்து ஞகரமை. ஞகரமையில என்னென்ன எழுத்துக்கள் மொழிக்கு முதல்ல வரும்? இந்த 3 எழுத்துக்கள் மட்டும்தான் மொழிக்கு முதல்ல வரும். அதாவது இந்த 3 உயிரோடு சேர்ந்து, உயிர் எழுத்துக்களோடு சேர்ந்து உருவாகக்கூடிய இந்த 3 உயிர்மை எழுத்துக்கள் மட்டும்தான் மொழிக்கு முதல்ல வரும். அப்படி உருவாகக்கூடிய எழுத்துக்கள் என்ன? இந்த 3 எழுத்துக்கள் தான். ஞாழல், நெகிழி, இன்று அப்படிங்கிற 3 எழுத்துக்கள் தான். இதுல சில வார்த்தைகள்லாம் நம்மளுக்கு இப்போ பயன்பாட்டுல இல்ல. இனி நம்ம பார்க்க போற எடுத்துக்காட்டுகள்ல சில வார்த்தைகளும் நம்மளுக்கு புரியாத வார்த்தைகள், அதிகமா நம்ம பயன்படுத்தாத வார்த்தைகளாகத்தான் இருக்கும். ஏன் அப்படின்னா தொல்காப்பியர் காலத்துல பயன்பாட்டுல இருந்த வார்த்தைகள் பெரும்பாலும் நம்மளுக்கு அழிஞ்சிருச்சு, அது நமக்கே தெரியும். ஆனா நம்ம விதிகளை சொல்லும் போது அந்த வார்த்தைகளை தான் நம்ம உதாரணமா எடுத்துக்க முடியும். அப்பதான் நம்மளுக்கு எளிமையா புரியுங்கிறனால அந்த வார்த்தைகளை தான் நம்ம உதாரணமா எடுத்துக்க முடியும். இது வந்து ஞகரமை. ஞகரமையில இந்த 3 உயிரும் சேர்ந்து வர்றதுதான் மொழிக்கு முதல்ல வரும். அடுத்து யகரமை. யகரமையில என்னென்ன மொழிக்கு முதல்ல வரும்? யகரமை அப்படிங்கிறது ஓர் எழுத்துடன் கூடி மட்டும்தான் மொழிக்கு முதல்ல வரும். என்னென்ன? ஆ அப்படிங்கிற ஒரு உயிரெழுத்தோடு சேர்ந்துதான். ஆ அப்படிங்கிற உயிரெழுத்தோடு சேர்ந்துச்சு அப்படின்னா என்னவா உருவாகுது? யா அப்படின்னு உருவாகுது. அப்போ இந்த ஒரு எழுத்துடன் கூடி மட்டும்தான் யகரமை வரும். உதாரணமா யாமம், யான் அப்படின்னு இந்த சொல்ல பார்த்தோம் அப்படின்னா யாங்கிறது ஒரு சொல்லினுடைய முதல் எழுத்தாக இருக்கு, யானுங்கிறது ஒரு சொல்லினுடைய முதல் எழுத்தாக இருக்கு. அதுதான் நம்ம சொல்றோம் மொழிக்கு முதலாகும் எழுத்துக்கள் அப்படின்னு. இப்போ ஆ அப்படிங்கிற வரிசையில தவிர மீதம் இருக்கக்கூடிய வரிசை இப்ப நம்ம என்ன சொன்னோம்? ஈல ஆங்கிற வரிசை மட்டும்தான் வரும்னு சொன்னோமா? இப்போ இந்த மீதம் இருக்கக்கூடிய 11 எழுத்துக்கள் இருக்குல்ல, உயிர் எழுத்துக்களோடு சேர்ந்து உருவாகக்கூடிய உயிர்மை எழுத்துக்கள் இருக்குல்ல, இது முழுவதும் இது எல்லாமே மொழிக்கு முதல்ல வராது.
இப்ப இதை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாமே மொழிக்கு முதல்ல வராது அப்படிங்கிறது எளிமையா புரியும். அடுத்து வகரமை. வகரமைங்கிறது, வகரமையில என்னென்ன எழுத்துக்கள் வரும்? வருங்கிறத விட வராத எழுத்துக்கள் தான் நம்ம கொடுத்திருக்கோம். உ, உ, ஓ, ஓ அப்படிங்கிற எழுத்துக்களை தவிர, அப்படிங்கிற உயிரை தவிர, உயிரெழுத்துக்களை தவிர மீதம் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாமே மொழிக்கு முதல்ல வரும். என்னென்ன? அ, ஆ, இவ்வும் ஆவும் சேர்ந்து உருவாகக்கூடியதுதான் வா. அதே மாதிரி ஆவும் சேர்ந்து உருவாகக்கூடியதுதான் வா. இ, ஈ, உ, ஊங்கிறது வராது. ஏன்னா உ, ஊ அப்படிங்கிறது இவ்வுல மொழிக்கு முதல்ல வராது. அடுத்து ஏ, ஏ, ஐ, ஓ, ஓங்கிறது வராது. அதுக்கப்புறம் ஔ அப்படிங்கிறது வரும். இதுதான் வகரமெய்யில வரக்கூடிய மொழிக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள். இது மொழிக்கு முதல்ல வராத எழுத்துக்கள். வகரமெய்யில மொழிக்கு முதல்ல வராத எழுத்துக்கள். அடுத்து குற்றியலுகரம். குற்றியலுகரம் அப்படிங்கிறது மொழிக்கு முதல்ல வரும். அப்படி முதல்ல வரும்போது முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, தொல்காப்பியர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நுந்தை அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும், ஒரு சொல் மட்டும்தான் மொழிக்கு முதல்ல வரும் அப்படின்னு குறிப்பிடுறாரு. குற்றியலுகரம் மொழிக்கு வரும்போது, மொழிக்கு முதல்ல வரும்போது நுந்தை அப்படிங்கிற ஒரு சொல் மட்டும்தான் மொழிக்கு முதல்ல வரும். இப்ப இங்க குற்றியலுகரம் அப்படிங்கிறது எப்படி வருது? இப்ப நூ அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரிக்கிறோம்? இந்தும் ஊவும் சேர்ந்ததுதான் நூ அப்படிங்கிறோம். அப்ப குற்றியலுகரம்ங்கிறது இங்க உகரம் வந்திருக்கா? அதுதான் குற்றியலுகரம், உகரம் வந்திருக்கு. இப்போ இந்த நுந்தை அப்படிங்கிற ஒரே வார்த்தை மட்டும்தான் குற்றியலுகரத்துல மொழிக்கு முதல்ல வரும் அப்படின்னு புணரியல்ல தொல்காப்பியர் குறிப்பிடுறார். மொழி மரபுலையும் குறிப்பிடுவாரு, புணரியல்லையும் குறிப்பிடுவாரு. அப்போ இது வந்து முக்கியமா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவும் கேள்விகளா வரதுக்கு வந்து அதிக வாய்ப்பு இருக்கு. எந்த சொல்லானது குற்றியலுகரத்தின் மொழிக்கு முதலில் மட்டும் வரும் அப்படின்னு தொல்காப்பியர் குறிப்பிடுகிறார் அப்படிங்கிற கேள்வி வந்துச்சு அப்படின்னா, நுந்தை அப்படிங்கிற ஒரு சொல் மட்டும்தான் மொழிக்கு முதல்ல வரும் அப்படின்னு தொல்காப்பியர் குறிப்பிடுறாரு.